அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சித்தே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நமோ. ஆறுமுகஅரங்கமகாதேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நமோ. ஆறுமுக அரங்கமகா ஜோதி நமோ. சரவண ஜோதி நமோ. எல்லா உயிரும் கொண்டு வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நமோ. நந்தி நமோ. ஓம் திருமூல தேவாய நமோ. கருவூர் தேவாய நமோ. பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நமோ. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயார் கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ ஒரு நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். இருபத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை காலை உணவாக வெண்பொங்கல் சாம்பார் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதி மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அங்கே இருக்கிறது யூஎஸ்ஏ Columbus. உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொண்டு வெற்றி குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம். அந்த மாதிரி நினைக்கிறோம். முருகா வாங்க, நம்ம வழங்கும் மருந்தும் ரெண்டு கைட்டு பிடி.
ஒரே வருஷம் நில்லுங்க.
ம் அப்படியே வாங்கண்ணே. டவுன் கண்டியபேரி அரசு மருத்துவமனை மாடியில் ஈசிஆர் சேவை மையம், அதில் உள்ள ஆதரவற்றவர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறது.
போங்க
வாங்க, தட்டை கீழே தனிச்சு பிடிங்க.
போங்க போங்க, உட்காந்து
ஆ போட்டோம்.
கொஞ்சம் நில்லுங்க. என்னண்ணே?
இல்லை, ஆ நிப்பான் நிப்பான். நீங்கள் வாங்க. வா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்வு சட்டை என்கிட்ட கொடுத்துருந்து நீங்கள் தள்ளி நில்லுங்க. ஆ போட்டோம்.
ஹலோ சுந்தரிம்மா,
சாம்பார் வாங்கலையா?
உங்களுக்கு ரெண்டாவது கொடுக்க வேண்டாம், சுகர் இருக்கனால லிமிட்டாக.
அந்த அம்மாக்கா?
ஆமாம், ஆ ஃபஸ்ட்டு ரம்யா. ஆ இந்த அளவா சாப்பிடலாமா? ஆ உங்கள் உடம்பு தான், எனக்கு என்ன? கண்ட்ரோலாக இருக்கிறது தான் நல்லது.
ம் நல்லா பிடிங்க. சாம்பார் வாங்க.
இங்கே வாங்க.
மிளகு போட்டிருக்கேன்னா இஞ்சி மிளகுலாம்.
வேண்டாம்மா வேண்டாம்மா.
ஆ போட்டோம்.
கொழக்கட்டை ரெண்டு நாளைக்கு கொழக்கட்டை.
போட்டோம். சட்னியா கொண்டு வந்துடும். போட்டோம்.
ஏன் கம்முன்னு இருக்கீங்க? அமைதியா ஏங்க?
ஒரு முருகர் பாட்டு பாடு.
ஏன் அமைதியா இருக்கீங்க கம்முன்னு? என்னாச்சு?
ஆ வாங்க உட்காருங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, மெதுவா மெதுவா.
ஹலோ சுந்தரியம்மா, ஏன் வாங்க சாப்பிட. உத்தரவு வெளியில வந்து சாப்பிடு. ஏன் வெளியில வா. உள்ள உள்ள உட்காந்துக்கிட்டு எல்லாரும் உட்காந்துருக்காங்கல்ல வெளியில. இங்க ஒரு ஓரமா உட்காருங்க.
ஓம் அகத்தீசாய நம.
ஓரமா.